திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூறாவது திருப்பதிகம். தலம் திருக்கோவலூர் வீரட்டம். பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். படைகொள் கூற்றம் வந்து மெய் பாசம் விட்ட போதின் கண் இடைகொள்வார் எமக்கிலை எழுக போது நெஞ்சமே. குடைகொள் வேந்தன் மூதாதை குழகன் கோவலூர்தனுள் விடையது ஏறும் கொடியினான் வீரட்டானம் சேர்துமே. கரவலா கரவலாளர் தம் மனைக்கடைகள் கரவலாளர் தம் மனை மனைக்கடைகள் தோறும் கால் நிமிர்ந்து நிமிர்த்து இரவல் ஆழி நெஞ்சமே இனியது எய்த வேண்டின் நீ. குரவம் ஏறி வண்டினம் குழலொடு யாழ் செய் கோவலூர் விரவி நாறு கொன்றையான் வீரட்டானம் சேர்துமே. உள்ளத்தீரே போதுமின் உறுதியாவது அரிதிரேல் அள்ளல் சேற்றில் காலிட்டு அங்கு அவலத்துள் அழுந்தாதே. கொல்லப்பாடு கீதத்தான் குழகன் கோவலூர் தனுள் வெள்ளம் தாங்கு சடையினான் வீரட்டானம் சேர்துமே. கணைகொள் இருமல் சூலை நோய் கம்பதாளி குன்மமும் இணைய பலவும் மூப்பினோடு எய்தி வந்து நலியாமுன் பனைகள் உலவு பைம்பொழில் பழனம் சூழ்ந்த கோவலூர் வினையை வென்ற வேடத்தான் வீரட்டானம் சேர்துமே. உளங்கொள் போகம் உய்த்திடார் உடம்பு இழந்த போதின் கண் துளங்கி நின்று நாள்தோறும் துயரல் ஆழி நெஞ்சமே. வளம் கொள் பெண்ணை வந்து உலாவலைகள் வளம் கொள் பெண்ணை வந்து உலா வயல்கள் சூழ்ந்த கோவலூர் விலங்கு கோவணத்தினான் வீரட்டானம் சேர்துமே. கேடு மூப்பு சாக்காடு கெழுமி வந்து நாள்தோறும் ஆடு போல நரைகளாய் யாக்கை போக்கதன்றியும் கூடி நின்று பைம்பொழில் குழகன் கோவலூர்தனுள் வீடு காட்டும் நெறியினான் வீரட்டானம் சேர்துமே. உரையும் பாட்டும் தளர்வு எய்தி உடம் உடம்பு மூத்த போதின் கண் நரையும் திரையும் கண்டு எழ்கி நகுவர் நமர்கள் ஆதலால் வரைகொள் பெண்ணை வந்து உலாவயல்கள் சூழ்ந்த கோவனு கோவலூர் விரைக்கொள் சீர்வண்ணீற்றினான் வீரட்டானம் சேர்துமே. ஏதம் மிக்க மூப்பினோடு இருமல் ஈழை என்று இவை ஊதல் ஆக்கை ஓம்புவீர் உறுதியாவது அரிதிரேல். போதில் வண்டு பண் செய்யும் பூந்தன் கோவலூர்தனுள் வேதம் ஓது நெறியினான் வீரட்டானம் சேர்துமே. ஆறுபட்ட புஞ்சடை அழகன் ஆயிழைக்கு ஒரு கூறுபட்ட மேனியான் குழகன் கோவலூர்தனுள் நீருபட்ட கோலத்தான் நீலகண்டன் இருவர்க்கும் வேறுபட்ட சிந்தையான் வீரட்டானம் சேர்துமே. குறிகொள் ஆழி நெஞ்சமே கூரை துவர் இட்டார்களும் அறிவிலாத அமணர் சொல் அவத்தமாவது அரிதிரேல். பொறிகொள் வண்டு பண் செய்யும் பூந்தன் கோவலூர்தனுள் வெறிகொள் கங்கை தாங்கினான் வீரட்டானம் சேர்துமே. கழியொடு உலவு காணல் சூழ் காழி ஞான சம்பந்தன் பழிகள் தீரச் சொன்ன சொல் பாவநாசம் ஆதலால் அழிவிலீர் கொண்டு ஏத்துமின் அந்தன் கோவலூர்தனில் விழிகொள் பூதப்படையினான் வீரட்டானம் சேர்துமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவானந்தவள்ளி உடனுரை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.